இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 121ஆம் அதிகாரம் 2ஆம் திருவசனம். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் அனுதின வாழ்க்கையில் நாம் கடந்து வரும் சூழ்நிலைகள் காரணமாக நாம் சில நேரம் நினைப்பதுண்டு, எனக்கு உதவ ஓர் ஒத்தாசை செய்ய ஒருவருமே இல்லையே, பிறருக்கு ஏதாவது ஓர் தேவையென்றால் நான் ஓடிப்போய் செய்கின்றேன், ஆனால் எனக்கென்று வரும்போது நான் தனித்து விடப்படுகின்றேன். உதவி செய்ய, ஆறுதல் கூற ஒருவருமே இல்லையே என்று நீங்கள் எண்ணலாம். உங்களை ஆறுதல் படுத்தத்தான் தேவன் இன்று இந்த திருவசனம் வழியாக பேசுகின்றார். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். கேட்டீர்களா? பிறகு ஏன் வருத்தமும் பாரமும்? இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற சர்வ வல்ல ஆண்டவரிடமிருந்து உங்களுக்கு உதவி வருமாம். மனிதர்கள் செய்யும் உதவிகள் நிரந்தரமானது அல்ல. அவர்களுக்கு ஏதாவது ஓர் காரியம் உங்களிடம் நடக்க வேண்டும், உங்கள் மூலமாக ஏதேனும் ஒரு ஆதாயம் பிற்காலத்தில் அவர்களுக்கு உண்டு என்று அவர்கள் நம்பும் பட்சத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். இல்லை என்றால் யாரென்றே தெரியாதவர்கள் போல நடந்து கொள்வார்கள், தட்டி கழிப்பார்கள். உங்களை பார்ப்பதையும் உங்களிடம் பேசுவதையும் தவிர்ப்பார்கள். இன்று நீங்கள் ஓர் உதவி கேட்டுத்தான் போன் செய்வீர்கள் என்று அறிந்திருந்தால் போனை எடுக்க மாட்டார்கள். தான் பிஸியாக இருப்பது போல காட்டிக்கொள்வார்கள். சரி, போனை தான் எடுக்க மாட்டேன் என்கிறார்கள், ஓர் எட்டு வீட்டிற்கே போய் இந்த உதவியை கேட்கலாம் என்று நீங்கள் நினைத்து வீட்டிற்கு சென்றால் எதையாவது சொல்லி பார்ப்பதை தவிர்ப்பார்கள்.
இதையெல்லாம் வேண்டுமென்றேதான் செய்கிறார்கள் என்று நம்மால் நன்கு உணரவும் முடியும். நமக்கும் ஆறறிவைதானே ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட உங்களை தவிர்க்கின்ற ஒதுக்குகின்றவர்களை எண்ணி கவலை கொள்ளாதீர்கள். ஒரு நாளும் உங்களை மறவாத தேவன் உங்களுக்காகவே தன் உயிரை சிலுவையில் தந்த இயேசு இருக்கின்றார். அவர் இன்றும் உயிரோடு இருக்கின்றார். உங்கள் வேண்டுதல்களுக்கு செவி கொடுக்கின்றார். அவரிடம் உங்கள் பாரங்களையெல்லாம் ஒப்படைத்து விடுங்கள். அவர் உதவுவார். எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே எங்கள் ஆண்டவரே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவராகிய உம்மிடம் இருந்து நாங்கள் உதவிகளையும் சகாயத்தையும் பெற்றுக்கொள்கின்றோம். அந்த பாக்கியத்தை எண்ணி உம்மை போற்றுகின்றோம். உம் களங்கமில்லாத எந்த ஓர் எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பிற்காய் நன்றி கூறுகின்றோம். இனி மனிதர்கள் மேல் எங்கள் நம்பிக்கையை வைக்க மாட்டோம். எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உம்மையே எங்கள் கண்கள் நோக்கி இருக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.